இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால் கேஸஸ், வாயுக்கள். இந்த லெசன் வந்து இரசாயனவியல் படிப்பிக்கிற கற்கிற மாணவர்கள் ஏஎல்ல அவர்களுக்கும், ரெஃபனேசி மாணவர்களுக்கும், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிற மாணவர்களுக்கும் உகந்தது. அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் தெர்மோடைனமிக்ஸ் என்ற ஒரு பாடம் இருக்குது. ஆகவே இது மிகவும் முக்கியமான ஒன்று. Today I am going to discuss about the gases because this is important for the refrigeration and air conditioning students, those who are studying engineering technology, AL chemistry. Therefore, I will do some explanation about gases. இதை பார்த்தோம்னா வாயுக்கள் என்று நாங்கள் பார்க்கக்குள்ள அந்த வாயுக்களிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்னத்தை பற்றி கதைப்போம் நாங்கள் என்றா, முதலாவது அமுக்கத்தை பற்றி கதைப்போம், அடுத்தது கனவளவை பற்றி கதைப்போம், அடுத்தது தனி வெப்பநிலை, வெப்பநிலையை பற்றி கதைப்போம், அடுத்தது திணிவை பற்றி கதைப்போம். இந்த நாளையும் மையமாக வைத்து தான் இந்த விதிகள் வரையறுக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து பொயிலின் விதி, சார்ல்ஸின் விதி, அவகாத்ரோவின் விதி என்று பல விதிகள் இருக்கு. இதில் மிகவும் முக்கியமானது இந்த கேசஸில் பொயிலின் விதியும் சார்ல்ஸின் விதியும். இந்த பொயிலின் விதி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், பி நேர்வீத சமன் ஒன்றின்கீழ் வி. அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன் அல்லது அமுக்கமானது ஒன்றின்கீழ் கனவளவிற்கு நேர் விகித சமன். In this subject gases, we are going to every time we are concerned about the pressure, volume, absolute temperature and the mass. This lesson, gases, very important. There are two laws. One is the Boyle's law, other one is the Charles law. There is the other law is Avogadro law, Avogadro's law. Then P proportionality, this is the Boyle's law. P proportionality to the 1 upon B. This is Boyle's law. This is Boyle's law. பொயிலின் விதி. பொயிலின் விதி, இது this is பொயிலின் விதி. இது வந்து பொயிலின் விதி, பாய்ஸ் லோ. அது என்ன சொல்லுதுன்னா, அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன். Pressure proportionality to the 1 upon volume.
Pressure proportionality to the 1 upon volume. This is the Boyle's law. Charles law என்னத்தை கதைக்கின்றா? V proportionality to T. கனவளவானது தனி வெப்பநிலைக்கு நேர் விகித சமன். இந்த இரண்டு நிலையிலேயும் நாங்கள் எதை பற்றி கதைக்கல் என்று பார்ப்போம். இந்த நான் மேலே குறிப்பிட்ட பிவிடியை பாடமாக்காதாங்க, தயவு செய்து பாடமாக்காங்க. இப்படி போங்க. கேசஸ் என்று படித்தா அந்த வாய்ப்பாடுலாம் கணக்கு வர போகுது. அதை தான் செய்ய போகிறீங்க. அதுதான் உங்களோட எம்சிக்யூக்கு வரப்போகுது, அதுதான் உங்களோட ஸ்ட்ரக்சருக்கு வரப்போகுது. இப்போ கேசஸ் படிக்கக்குள்ள அதை விளங்கி படிங்க. இப்போ பாருங்க, வேல் கெமிஸ்ட்ரியில மிக மிக முக்கியமானது இது. அதே மாதிரி தெர்மோடைனமிக்ஸில் முக்கியம், எங்கே டெக்னாலஜிக்கு முக்கியம், அதே போல் ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் முக்கியம், மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆக்களுக்கு முக்கியம். இது எங்கே தொடர்ந்து இதை தான் பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த பி வேறு சமன் 1 பியில் நாங்கள் கதைக்காத சாமான் இந்த டீயும் எம்மும். இந்த வி நேர் வீத சமன் டீயில் நாங்கள் கதைக்காதது அமுக்கமும், அதாவது அமுக்கமும் திணிவும். இதுகளை பற்றி கதைக்கல நாங்கள், இதுகளை பற்றி நாங்கள் கதைக்கல. இதுகளை கதைக்கலண்டா நாங்கள் லேசாக அந்த வரவிலக்கணங்கள் இருந்து இது ரெண்டும் மாறுது, இது ரெண்டும் மாறி, இது ரெண்டும் மாறி. ஆகவே பொயிலின் விதி என்றால் என்ன என்று சொன்னால், ஒரு குறித்த திணிவுடைய, ஒரு குறித்த திணிவுடைய ரெண்டு மாறி வெப்பநிலை மாறாதிருக்கும் போது அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன். இதுவே போய் இதுதான் பொயிலின் விதி. What is Boyle's law என்று கேட்டா, if anyone is asking what is the Boyle's law or define the term, define the Boyle's law என்று கேட்டா, what is the Boyle's law? The mass remain constant, temperature remains constant at the time pressure proportionality to 1 upon volume. This is Boyle's law. இதுதான் வந்து பொயிலின் விதி. ஒரு குறித்த திணிவுடைய வாயு, குறித்த திணிவுடைய இதை பற்றி கதைக்கிறோம், வாயுவை பற்றி கதைக்கிறோம். ஒரு குறித்த திணிவுடைய வாயுவின் வெப்பநிலை மாறாதிருக்கும் போது அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன். சார்ல்ஸின் விதி என்றா என்னன்னு கேட்டா, இது ரெண்டு மாறி. அவை ஒரு குறித்த திணிவுடைய, அங்கேயும் கேஸை பற்றி கதைக்கிறோம், வாயுவின் அமுக்கம் மாறாதிருக்கும் போது, அமுக்கம் மாறாதிருக்கும் போது கனவளவு தனி வெப்பநிலைக்கு நேர் விகித சமன். When mass remain constant, pressure remain constant, at the time volume proportionality to the absolute temperature, volume proportionality to the absolute temperature.
This one is the Boyle's law, this one is the Charles law. When we consider about the Boyle's law and the Charles law, we are not talking about the TM, and this one the Charles law, we are not talking about the pressure and the mass. Therefore, these T and M, P and M are constant. Therefore, what is the Boyle's law? When the mass remain constant, temperature remain constant of the gases, pressure proportionality is 1 upon volume. When we consider about the Charles law, when the mass remain constant, pressure remain constant of the gas, volume proportionality to the absolute temperature என்று வரும். அமுக்கமானது கனவள ஒன்றில் கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன், கனவளவானது தனி வெப்பநிலைக்கு என்று சொன்னா என்ன நடக்குதுண்டா, அமுக்கம் கூட கூட கனவளவு குறையும். ஒரு உதாரணத்தை எடுத்து பாருங்க. அமுக்கம் கூட கனவளவு குறையும். ஒரு இன்ஜெக்ஷன் அடிக்கிற ஒரு சிரிஞ்சு எடுத்து பாருங்க. அதுல மேல பாருங்க, ஒரு 15 சிசி என்று அடிச்சிருந்தா அந்த இதை வந்து அப்படியே அமுக்கிட்டு போகக்குள்ள அந்த இது மேலே 15 10ஆகி 5ஆகி அப்படி கூடுது, குறையுது. அவ என்ன இது? அதாவது கனவளவு குறையுது. ஆனா நாங்க இப்படி அமுக்கக்குள்ள என்ன செய்யறோம்? அமுக்கத்தை கூட்டுறோம், கனவளவை குறைக்கிறோம். இப்ப பாருங்க, ஒரு என்ஜின் பிஸ்டன் உள்ளுக்கு எடுத்து பாருங்க, அசைந்து கீழே இருந்து மேலே போகக்குள்ள என்ன இது? அமுக்கம் கூடுது, கனவளவு குறையுது. ஆகவே அந்த அமுக்கம் கூடினால் கனவளவு குறையும். அதாவது when the pressure is increasing, volume will be decreasing. அமுக்கம் கூடினால் கனவளவு குறையும். அதுதான் வந்து பாய்ஸ் லோ. சார்ல்ஸ் லோ என்னன்னு சொன்னா கனவளவு தனி வெப்பநிலைக்கு நேர்வீத சமம். அதாவது கனவளவு கூட கூட வெப்பநிலை கூடிக்கொண்டிருக்கும். கனவளவு கூட கூட வெப்பநிலை கூடிக்கொண்டிருக்கும். காரணம் என்னென்றா அதனுடைய மூலக்கூறுகள் கூடிய அளவு மோதி அடிக்கப்படும். மூலக்கூறுகளுக்குரிய கவர்ச்சி வீச குறைவண்டபடினா மோதி அடிக்கப்படும். ஆகவே கனவளவு கூட கூட தனி வெப்பநிலை கூடும். இந்த இரண்டு விதிகளை வைத்து நாங்கள் இப்போ பார்த்தோம் என்று சொன்னால் பொயிலின் விதி, சார்ல்ஸின் விதி, அதே மாதிரி இன்னொரு விதி இருக்கு, அவகாதரோவின் விதி. நான் இந்த அவகாதரோ விதியில ஒரே வெப்ப அமுக்க நிபந்தனை, ஒரே வெப்பம் ஒரே அமுக்க நிபந்தனைகளில் சமகனவளவுடைய வாயுக்கள், சமகனவளவுடைய இரண்டு வாயுக்கள் எடுத்தோம்னா சம எண்ணிக்கையான மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். N1 equal N2. இதுதான் அவகாதரோ விதி. ஒரே வெப்பம் அமுக்க நிபந்தனையில சமகனவளவு வாயுக்கள் சம எண்ணிக்கையான மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். இப்ப நான் அடுத்த அந்த ஈக்குவேஷன் ரெண்டையும் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா P நேர்வீத சமன் ஒன்றிங்கள் V, குறுக்கு பெருக்கம் பெருக்கினா PV நேர்வீத சமன் 1. முதலாவது நிலையில அவை நேர்வீத சமன சமனாக மாற்ற PV சமன் K. முதலாவது நிலையில P1 V1 சமன் K. இரண்டாவது நிலையில P2 V2 சமன் K. ஏன்? ஆரம்ப அமுக்கம் ஆரம்ப கனவளவு, இறுதி அமுக்கம் இறுதி கனவளவு ரெண்டும் கேக்கு சமனாக இருக்கிறபடியினால P1 V1 Saman P2 V2. இது ஒரு முக்கியமான ஒரு ஈக்குவேஷன், நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு முக்கியம். அதாவது ஆரம்ப கனவளவும் இறுதி அமுக்கமும் இறுதி கனவளவும் தந்து ஆரம்ப அமுக்கத்துக்கான இதை போட்டு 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 நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். When we consider about the Boyle's law, P proportionality 1 upon V, therefore PV proportionality 1. Again PV equal to K, K is the constant. The first stage P1 V1 equal to K, second stage P2 V2 equal to K. There we are considering about the two gases, therefore this also equal to K, this also equal to K, therefore P1 V1 equal to P2 V2 என்று முடிப்போம். அதே மாதிரி சார்ல்ஸ் லோ எடுத்து பார்த்தோம்னு சொன்னா V proportionality T. அப்ப V upon T proportionality to 1. Therefore V upon T equal to K. அதாவது நேர்வீத சமனாமாட்ட K என்ற மாறிலியால பெருக்கணும். முதலாவது நிலையில V1 இங்கில் T1 Saman K. ரெண்டாவது நிலையில V2 உங்கள் T2 சமன் K. ஆகவே இரண்டும் K க்கு சமன் என்றபடினால V1 இங்கில் T1 Saman V2 இங்கில் T2 என்று ரெண்டு சமன்பாடு. ஆகவே அந்த ஏற்கனவே எழுதின அந்த வாய்ப்பை சமன்பாட்டை இதை சேர்த்து வச்சு நாங்கள் எழுதலாம். என்னன்னு சொன்னா P1 V1 இங்கில் T1 Saman P2 V2 இங்கில் T2. ஆரம்ப அமுக்கம் ஆரம்ப கனவளவு, இறுதி அமுக்கம் இறுதி கனவளவு, ஆரம்ப வெப்பநிலை இறுதி வெப்பநிலை. அப்ப இதுல எதை தந்தாலும் நாங்க என்ன அதை துணியக்கூடியதாக. இதுதான் அந்த கேள்விகள் வாருது. இதை விளங்கின இது எங்கிருந்து வந்தது? இது பொயிலின் விதியிலிருந்து வந்தது, சார்ல்ஸின் விதியிலிருந்து வந்தது. என்ன சொல்லுது பொயிலின் விதி? அமுக்கம் கூடுனா கனவளவு குறையும். சார்ல்ஸின் விதி என்ன சொல்லுது? கனவளவு கூடுனா தனி வெப்பநிலை கூடும் என்று. Therefore, there are two equations from the Boyle's law and the Charles law. Therefore, finally we can write P1 V1 upon T1 equal to P2 V2 upon T2. இதை தொடர்ச்சியாக செய்தோம்டா PV Saman nRT என்கின்ற வாய்ப்பாட்டை நிறுவலாம். PV சமன் nRT, இதை வந்து இலட்சிய வாயு சமன்பாடு சொல்லுவோம். இந்த PV சமன் nRT என்ற இதுல இந்த N அடுத்த PV சமன் N என்ற மூல், மூல் சமன் நிறை இங்கில் மூலக்கூற்று நிறை, அவை W இங்கில் M into RT. இதை தொடர்ந்து வடிவா இன்னும் செய்து கொண்டு போகலாம், டெவலப் பண்ணி கொண்டு போகலாம். ஆகவே உன்னை படிக்கக்குள்ள விளங்கி படிக்கா, அதாவது இப்போ கேசஸ் படிச்சிட்டோம்னா கேசஸ் அப்படி அக்கு ஒரு ஆணி ஒரு தெரிஞ்சிருக்கணும். கேசஸ் படிக்கணும்ன்றதுக்காக படிக்கிறது, படிக்கிறதுக்கு பிறகு அனைத்து கேள்வியும் செய்யக்கூடியதாக இருக்கணும். செய்வதற்கு நீ ஒன்று விளங்கிக் கொள்ளணும். முதலாவது பூரணமாக விளங்கிக் கொள்ளணும். பொயிலின் விதி என்றா என்ன, சார்ல்ஸின் விதி என்றா என்ன, பொயிலின் விதியையும் சார்ல்ஸின் விதியையும் எடுக்கப்பட்ட சமன்பாடு என்ன, அதில் இரண்டிலும் இருந்து பெறப்பட்ட சமன்பாடு என்ன என்பதை அறிஞ்சு கொள்ளணும். Therefore, when we talk about the Boyle's law and the Charles law, After that we derive the equation. Finally we derive the equation P1 V1 upon T1 equal to P2 V2 upon T2. When we do continuously this, we can prove that PV equal to nRT. This is for the ideal gas. இரண்டு வாயுக்கள் இருக்குது, இலட்சிய வாயு, உண்மை வாயு என்று. இலட்சிய வாயுக்குரியது. ஆகவே இந்த மோல் சமன் weight upon molecular weight, pressure, volume. ஆகவே இதில் இது ஒரு மிகவும் முக்கியமான செக்ஷன். இது வந்து ரெஃபனேசி மாணவர்களுக்கு, ஆட்டோமொபைல் மாணவர்களுக்கு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு, ஏ கெமிஸ்ட்ரி படிக்கிற மாணவர்களுக்கு, அதே போல இன்ஜினியர் டெக்னாலஜி படிக்கிற மாணவர்களுக்கு அனைவருக்குமே இது தேவையான ஒன்று.